ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் கொஞ்சம் தாமதமாக ஆரம்பிக்கிறோம் மன்னிக்கணும் நிகழ்ச்சி முடிகிற கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு குறிப்பாக எனக்கு பேசுவதற்கு எதுவும் இல்லை எல்லாம் இருக்கிறாங்க உங்களுக்கு கேள்விகள் நிறைய இருக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை இருந்தும் ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் பொதுப்படையாக வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை காரணம் அதை பற்றி தமிழக ஊடகத்தில் அதிகமாக நாம் இன்னும் பேசலாம் பிரதமர் தன்னுடைய சுதந்திர தின உரையில் நிறைய விஷயங்கள் பேசினாங்க மிக முக்கியமாக பேசியது ஒரு லட்சம் இளைஞர்கள் ஆண்கள் பெண்கள் எந்தவித குடும்பத்திற்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் அரசியல் குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் அறைகோல் விடுத்திருக்கிறார்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாமை நாம துரிதப்படுத்துறோம் செப்டம்பர் ஒன்று பிரதமர் அவங்க மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக சேர போறாங்க பாரதிய ஜனதா கட்சியில் யார் உறுப்பினராக இருந்தாலும் ஆண்டு காலம் உறுப்பினராக இருக்கலாம் அதன் பிறகு மறுபடியும் அவங்க உறுப்பினர் ஆகணும் செப்டம்பர் ஒன்று பிரதமர் அவர்கள் ஜே பி நட்டாஜி அவர்கள் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் மறுபடியும் முதல் உறுப்பினராக இணைவாங்க செப்டம்பர் இரண்டாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் உறுப்பினராக இணைவா நம்ம தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு இருப்பாங்க அதன் பிறகு இந்த முறை கிராமத்தை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லுகின்றோம் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த அரசியல் குடும்பத்தில் இல்லாத அரசியலுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்திருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதற்காக செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும் கிராமத்தை நோக்கி எல்லா இடத்துக்கும் போவோம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைப்பதற்கான ஆலோசனைகளை கொடுப்போம் அதன் பிறகு இணையக்கூடிய நபர்களுக்கு பொறுப்பும் கொடுப்போம் பிரதமர் கனவு ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலை இணைந்து மேலே வர வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக எடுத்துக்கொண்டு செப்டம்பர் அக்டோபர் முழுவதுமே உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறும் ஆனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு மாற்றம் வேண்டும் ஒரு வலிமையான நாடு வேண்டும் அரசியலை நேர்மை வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் தயவு செஞ்சு நீங்கள்லாம் நினைச்சுக்கோங்க செப்டம்பர் இரண்டுலிருந்து உங்களை நோக்கி வர ஆரம்பிப்போம் செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் நடக்கும் ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அந்த அலைபேசி எண் மூலமாக நீங்கள் வந்து மிஸ்ட் கால் கொடுத்து இணைஞ்சிக்கலாம் உங்கள் வீட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஃபார்மோட வருவாங்க ஃபில் பண்ணுற இது முதல் கருத்து இரண்டாவது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் தொண்ணூற்றி ஏழு வயது இருக்கக்கூடிய டாக்டர் ஹெச் வி ஐயா அவர்கள் என்று இரண்டு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்து ஒரு புத்தகம் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவினுடைய வாழ்க்கை சரித்திரம் இன்னொரு புத்தகமாக தமிழாக்கம் இதுக்கு பிரதமர் அவர்களே முன்னுரை எழுதியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆங்கிலத்தில் எழுதின முன்னுரை இன்று தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறோம் தமிழ் அகாடமி இன்னைக்கு அதை வெளியிட்டிருக்கிறாங்க அந்த நிகழ்வில் எல்லோருமே இன்னைக்கு பங்கேற்றிருக்கிறாங்க விஐடியினுடைய வேந்தர் விஸ்வநாதன் ஐயா நீதி அரசர்கள் பி என் பிரகாஷ் ஐயா ஜெயச்சந்திரன் ஐயா நம்முடைய அண்ணாச்சி சந்தோஷம் ஐயா பிஜிபி ஆசீர்வாதம் ஆச்சாரியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய லைப்ரரி இன்சார்ஜ் டூ ஜி வழக்கை வந்து பொதுவெளிக்கு கொண்டு வந்த மனிதர் அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் உட்பட எல்லோரும் இன்னைக்கு அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உட்பட எல்லோரும் பங்கேற்றிருக்கிறாங்க ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விழா குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியால் என்னென்ன தீங்குகள் விளைவிக்கப்பட்டது அதை பற்றி எல்லாருமே பேசினாங்க அரசு நம்பு சட்டம் அந்த டேமேஜ் என்ன பண்ணாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி அதுவும் பேசுனாங்க ஸோ அந்த இரண்டு புத்தகத்தையும் கூட இன்றிலிருந்து வெளியே வருது பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புத்தகத்தையும் கட்சி அலுவலகத்தில் கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு வருவோம் அதையும் இரண்டு தகவல்களும் அவங்களுக்கு சொல்லிக்கிறோம் அதன் பிறகு இன்று நான் இன்று இரவு என்னுடைய ஃபெலோஷிப் மேல் படிப்புக்காக மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன் கட்சியினுடைய அனுமதி பெற்று தலைவர்களுடைய அனுமதியை பெற்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க முக்கியமான கட்சி காலகட்டம் இரண்டு மாதங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது மறுபடியும் கிளைத் தலைவர்களிலிருந்து மாவட்ட தலைவர்கள் வரைக்கும் எலெக்ஷன் நடத்தணும் அதெல்லாம் எங்களுடைய தலைவர்கள் அன்பு தலைவர்கள் எல்லாம் பார்த்துக்குவாங்க மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க இது நானும் ஒரு மூன்று மாத காலம் தூரத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறை இது ஸோ தமிழகத்தை தாண்டி எங்கே இருந்தாலும் கூட இதயம் தமிழகத்தில் இருக்கும் தொடர்ந்து இத்தனை காலமாக எப்படி சண்டை போட்டமோ மூன்று மாத காலம் ஒரு மாணவனாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்து என்னுடைய சண்டை இருக்கும் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் நேரம் கொடுத்து பார்த்து அறிக்கை மூலமாக எங்களுடைய கருத்தை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்போம் எங்களுடைய தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க களத்தில் அவங்க பார்த்துக்குவாங்க அதனால் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து கிளைத் தலைவர்கள் எங்களுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர்களும் அனுமதி கொடுத்து என்னை மூன்று மாத காலம் அனுப்பியிருக்கின்றார்கள் போய்விட்டு போயிட்டு நவம்பர் கடைசியில் வருவோம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வரணும் வரும்பொழுது இன்னும் தீர்க்கமாக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை படிப்பதற்கு சிந்திப்பதற்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு அதையும் பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக எங்கள் தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் இதயம் இங்கே தான் இருக்கும் கண் இங்கே தான் இருக்கும் தொலைபேசி இருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு அறிவுரையோ பேசுவதற்கோ தொடர்ந்து நான் இருப்பேன் தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நிறைய கேள்விகள் இருக்கும் நிறைய இப்படி இப்படி ஐயா ஐயா கேளுங்க அரசு பயணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து துபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சொன்னாங்க பணம் இல்ல ஒயிட் பேப்பர் இல்ல அதன் பிறகு சிங்கப்பூர் ஜப்பான் அதுவும் இல்லை ஸ்பெயின் இல்லை எனக்கு அமெரிக்கா போகிறாங்க கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளில் இத்தனை பயணங்கள் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றனர் எப்பொழுதுமே வெள்ளை அறிக்கை இதுவரை கொடுக்கல எந்த கம்பெனி போனனால எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு வேலை வாய்ப்பு எவ்வளோ உருவாச்சு எதுவுமே நமக்கு தெரியாது ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் போகிறாங்க ஸோ முதல் மூன்று பயணங்களும் தோல்வி தான் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா தமிழகத்திற்கு அவர் நினைத்த நிதியோ திரட்ட வேண்டிய நிதியோ வரலை அதனால் இந்த முறை அவர் போகிறாங்க அமெரிக்காக்கெல்லாம் பெரிய ஒரு ப்ரோக்ராமோட போகிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழகத்திற்கு ஏதாச்சும் நிதி கொண்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் முதல் மூன்று பயணம் தோல்வியில் முடிந்தது போல இந்த பயணமும் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை பொறுத்திருந்து பார்ப்போம் டிஆர்பி ராஜா அவங்க பேசியிருக்கிறாங்க இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா குறிப்பாக அமெரிக்காவினுடைய வெஸ்டர்ன் பார்ட் ஹப்புக்கு போகிறாங்க சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியாக்கெல்லாம் ஏகப்பட்ட தமிழர்கள் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருக்கின்றார்கள் அவங்கள பிடிச்சாவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்துடும் அதனால் அதை செய்வார்களா என்று பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வந்த பிறகு பேசுகின்றோம் நான் செக் பண்ணுங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் மத்திய அரசை பொறுத்தவரை நிதி எது ரைட் ஆக்ட் கொடுத்துருக்குறாங்க சமக்கிரக சிக்ஷா கொடுத்துருக்குறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார் இவன் தான் ஒத்துக்கிட்டான் பிஎம் ஸ்ரீ தமிழகத்துக்கு வரும் பிஎம்சிரியன்னா நம்ம என்ன சொல்லணுன்னால் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பிஎம் ஸ்ரீ என்கிற பெயரில் இருக்கோம் இந்தியா முழுவதும் நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அட்வான்ஸ்டா இருக்கும் புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும் அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பி ஸ்ரீ அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார் ஆனா கையெழுத்து போடல வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடலாம் பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா இதுல புதிய கல்விக் கொள்கை பி எம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்தியாலயம் இருக்கு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திரிய வித்தியாலய பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சுட்டு இருக்காங்க ட்ரைபல் குழந்தைகளுக்கு ஏக்கலவியா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க ஏக்கலவையா இருக்கு கேந்திரிய வித்தியாலயா இருக்கு நவோதயா இல்ல வேண்டான்ட்டாங்க ஆனால் பிஎம் ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே தமிழகத்தில் எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ளே எல்லாம் தெலுங்கு இருக்கும் ஹொசூர் பார்டர்ல கன்னடம் இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்தில் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க அதனால் எந்த அர்த்தத்தில் மும்மொழி வேண்டாம்னு சொல்கிறாங்க ஹிந்தி வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் பிஎம் ஸ்ரீ பள்ளியில் ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்கண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனால் மூன்றாவது மொழியை வகுங்குன்னு தான் நம்ம சொல்கிறோம் அது மலையாளம் கொண்டு வாங்க கன்னடத்தை கொண்டு வாங்க உருத கொண்டு வாங்க தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்டு நிதி கொடுக்குறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பிஎம் ஸ்ரீ பள்ளி கூட கட்டுறாங்க ஆனால் இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார்கள் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பி எம் ஸ்ரீ பள்ளி வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனால் கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விளக்கு கொடுங்க எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் ஹிந்தி வேண்டான்னு சொல்லுங்க பரவாயில்ல ஹிந்தி ஆப்ஷனலாக கூட வேண்டான்னு சொல்லுங்க பரவாயில்ல ஆனால் மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாராக இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றனர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது பாருங்க இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவில் தான் சமகிரக சிக்ஷா ஃபண்டு ஆப்ரேட் ஆகுது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவில் மாநில அரசுக்கான நாற்பது பர்சன்ட் காம்பனன்ட் இருக்கு இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும் நான் கேட்குறேங்க நீங்க பிஎம் எம் ஸ்ரீ பள்ளிக்கூட வேணும்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க அதுக்கு தான் அந்த பணம் வருது பள்ளிக்கூட ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்றாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு உடஞ்சு போச்சு மரம் மேல முளைச்சிருக்கு கூரை ஒழுகுது பள்ளிக்கூட கட்டட இடிஞ்சு விழுகுது சரி நீங்க கட்டுங்க மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டான ஒன்று ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்லை கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க அதனால் இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக் மேல வைக்கிறாங்க அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆப்ரேட் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார் அதை இன்னைக்கு சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும் இல்லை அதுவும் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தில் நல்லா புரிஞ்சுக்கா பயிற்று மொழி தமிழாக இருக்கும் நல்லா சொல்றேன் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தில் பயிற்று மொழி தமிழ் ஆங்கிலம் கிடையாது ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும் தமிழ் மொழி அதிகம் வேண்டாங்கிற தமிழ் மொழியில நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா யாரை முட்டாளாக்குவதற்கு மாநில அரசும் முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டான்னு எந்த டிராமாவை ஏற்றுறாங்க தமிழ் மொழியில் சொல்லிக் கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கோங்க இதில் என்ன தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க சரி வேண்டாம் உங்க நிதியில கொடுங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க உங்க நிதியில கொடுங்க உங்க நிதியில கொடுக்க முடியல எல்லா இடத்துலையும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிக்கை அன்பு நியூஸ் போடுறீங்க கட்டடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவுன்னு அந்த மோசமான அந்த நியூஸை நம்ம படிக்கிறோம் மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுதேன்னு அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்று விளம்பரம் ஒரு டிராமாங்கண்ணு ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஆமாங்க ஐயா மூன்று ஆண்டு தான் இருக்குது அதில் அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமாக தான் சொல்லியிருக்காரு எந்த தப்பு இல்லை ஒரு நூறு மீட்டர் ரேஸில் அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஐம்பது வயசு அனுபவம் இருக்குது ஒலிம்பிக்ஸில் என்ன அனுப்புங்கன்னு சொல்லுவாரா நூறு மீட்டர் ரேஸில் யார் ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் மூன்றாண்டு ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் நூறு மீட்டர் ரேஸில் ஓடணும் ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா அரசியலில் வயசாயிருச்சுக்கணக்காக ஒலிம்பிக்ஸ்ல அனுப்ப முடியுமா இன்னைக்கு தமிழகத்தில் இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல சிந்தனை மாறிடுச்சு இளைஞர் அரசியலை வேற மாதிரி பாக்கிறாங்க அரசியல் வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க அதனால இன்னைக்கு அனுபவம் தான் அரசியல் பெருசு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா இந்தியால முப்பத்தி வயசு இருக்கக்கூடிய நிதின் காமத் ஒரு பில்லியனரா இருக்கார் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலர் அவரை போய் அனுபவம் குறைவுப்பா எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின அந்த சொத்த கொண்டை இன்னொருத்தருக்குன்னு சொல்ல முடியுமா ஆனால் இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன் சொன்ன கருத்துல நியாயம் மறுத்துல அவருக்கு மூன்று ஆண்டு இருக்கு எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு அப்படி மூன்றாண்டுக்கு முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையிலிருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதிகளை குப்பை கொட்டியிருப்பேன் எத்தனை பேர்த்து அரசியல்வாதியை டீப்பாக பார்த்துருப்பேன் அதையே மறுக்கிறீங்க அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்கு ஆண்டு படிச்சிருக்கேன் அதுவும் மக்களோட இருந்து தான் அதே மறுக்கிறீங்க லக்னோவில் இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதையும் வேண்டாங்கிறீங்க பத்தாண்டுகள் கிராமத்தில் மம்முட்டி பிடிச்சி தண்ணி பாய்ச்சிருக்கேன் பால் கறந்துருக்கேன் சாணி எடுத்திருக்கேன் விடிய விடிய அப்பாவோட தோட்டத்தில் போய் தண்ணி கட்டியிருக்கேன் அதையே மறுக்கிறீங்க அதுவும் அனுபவம் தானே பத்து பதினைந்து ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன் மாணவனாக இருந்திருக்கின்றேன் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன் இவ்வளவு செஞ்சிருக்கு இதெல்லாம் அனுபவம் இல்ல அரசியல் கிளை தலைவர ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ள சட்டையை போட்டுக்கிட்டு கும்புடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன் ஆனால் அவர் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா நாளைக்கு மோடி ஐயா போன் பண்ணி அண்ணா எங்க தலைவர் எழுபது வயசு ஆயிடுச்சு பொது செயலாளர் அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டில் அதிக என்ன அதனால் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு அனுப்புன்னு சொல்ல முடியுமா அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க ஜேவியர் மேலி அர்ஜென்டினா வயசு என்னங்கண்ணா இதுக்கு முன்னாடி ரிஷி சொன்னாங்க வயசு என்னன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க இட்டலியில பாருங்க வயசு என்ன பிலோ தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு வட அமெரிக்காவில் அதிபர்களாக இருக்கிறார் இருக்கக்கூடிய கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை இன்னும் நிர்வாகிக்கிறார் அந்த காலத்தில் உட்கார்ந்து எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு அவர்களுக்கு புரிவதற்கு நேரம் வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார் எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா எடப்பாடி அண்ணன் மீது விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன் நீங்கள் அப்படியே சொல்லலாம் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து திட்டலாம் தற்கொறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனால் கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் சாரிங்க அண்ணன் உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் நிக்கிறோம் ஏன் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனால் சில விஷயத்தில் நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில் போகிறோம்னே தெரியாமல் இங்கேயே மாட்டிக்கும் அவர்களிடையே காலை பிடிச்ச பதவிக்கு வந்தால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்போ இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்கே போனாங்க அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தான் என்னது வேலை செய்யாமல் உழைக்காமல் வந்தனாம் விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கறந்த எனக்கு தெரியுமல் விடிய விடிய எங்கள் அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியும் அல்ல அதனால இது அது கேட்கலாம் நான் வரலன்னு பதில் பதில் பதிலடி இருக்கும் அப்படிதான் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டால் பதில் எப்பாச்சு நோ கமெண்ட் சாரி பிளீஸ் ஆனால் எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்த வேலை என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலாம் சாரி நண்பரே எப்போ நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேன்னே அது தப்பா சரியா எனக்கு தெரியாது நான் காலம் முடிவு பண்ணணும் ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார் அதிமுக அமைச்சர்கள் கையா முய்யோ நேற்று வந்து கும்பிடுறாங்க உருவமைய தொலாய் தொலாய் எரிக்கிறாங்க அவங்கள எங்க போனாங்க தன்னாலா ஆபாசமா நீங்க பேசுவீங்க நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் ஏன் கோவம் வருது சரி எழுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா முப்பத்தி வயசு அண்ணாமலையை விடுங்க எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா அதுக்கு ஜெயக்குமார் விளக்கம் கொடுத்துரு கைய கால பிடிச்சு கைய பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கைய பிடிச்சு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னா கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறதில்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியல் விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறாங்க காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவினுடைய தலைவர் அன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா வயசுக்கு மேலே சில தலைவர்கள் டை அடிச்சிட்டு இளைஞர் நினச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை டையடிச்சா இளைஞன் நினச்சிக்கிறாங்க இளைஞன் டையடிக்கிறது இல்லை பேச்சில் செயல்ல வீரத்தில் ஆற்றலில் மக்கள்கிட்ட இதில் தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனால தான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுனீங்கன்னா திரும்ப பேசு இன்றைக்கி இது போன்ற அநாகரீகமான அரசியல் நீங்கள் நினைச்சிங்கன்னா போகிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலைவாய்ப்பை பற்றி பேசுவோம் நீர் மேலாண்மை பற்றி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவோம் பேசுறதுக்கு என்னைய விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்கள் நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிகிட்டு இருக்கேன் அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கும் அண்ணா பிரதமருடைய விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும் இப்பதான் வர்றாங்க இத்தனை காலமா இருந்தவர்கள் ஐம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர் சொல்ற அளவுக்கு மோசமா போயிடுச்சு ஸ்டாலின் ஐயா இளைஞரணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அன்னை வயசு அண்ணன் ஐம்பது இளைஞரணி தலைவரா எங்க கட்சியில முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தா இளைஞரணி தலைவர் விட மாட்டேன் பிஜேபி ல தேர்ட்டி பிப்த் டே தேர்ட்டி பிப்த் இயர் ஒன் டே எக்ஸ்ட்ரா அவுட் வேற பதவிக்கு போங்க இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம் அதனால இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் ஐம்பத்தி மூன்று வயது ஐம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர் ஐம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர் எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தி அஞ்சு வயசு இருந்தவர் இளைஞர் அணி தலைவர் அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம் பிரதமருக்கு தெரியும் இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும் இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சி வச்சிட்டாங்களே எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம் நான் பிரதமர்லாம் நான் எப்படி அரசியலுக்கு வந்திருப்பேன் எந்த கட்சி முப்பத்தி வயசுல ஒருத்தனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கு பிரதமர் தானே கொடுத்தாங்க பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க சேவியர் மேலே மக்களால் தேர்ந்தெடுத்தாங்க பிரதமருக்கு பிரதமருக்கு இருபத்தி மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பிரதமராக வர வேண்டும் என்று அண்ணா நான் சொல்றது அவர்கள் இளைஞர் தான் உள்ளத்துல அதே லாஜிக் எனக்கு ஏன்னா ஐம்பது வயசுல இளைஞரணி அணி தலைவர் சொல்றாங்க எங்க பிரதமர் வந்து பிஜேபி இளைஞரணி அணி தலைவர் எல்லாம் கிடையாது அவர் பிரதமர் இளைஞரணி அணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா தம்பி இருக்கார் அதனால இன்னைக்கு பிரதமருடைய செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் பண்ணுங்க கை நடுங்குதா கால் நடுங்குதா விமானத்தில் ஏறும் போது தப்பி தப்பி ஏறாரா குட்டின கண்ணை பார்த்து பேசுறாரா காலை பார்த்து பேசுறாரா உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு பிரதமருடைய பார்வை சிங்க பார்வை சொல்றதுல இதுல பேசுவோம் இதுல பேசுவோம் நான் சொல்றது பிரதமர் இன்னைக்கு வாங்கினா அண்ணாமலையை போன்ற இளைஞனை கொண்டு வந்திருக்கார் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறார் எம்பிக்கள் இன்னைக்கு எங்கஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி என ஏகப்பட்ட எம்பி இருக்காங்க சோ ஒரே நேரத்துல அந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது மேல வரணும் இந்த டெமோகிரி போலீஸ்கார வரும்போது சொல்றோம் எடப்பாடி எடப்பாடி வாரணாசி போனாரா எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரான்னு சொல்லுங்க எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா நான் கேட்ட கேள்வி கரெக்டா அவங்க வர்றாங்க பண்றாங்க அண்ணே எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும் போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் இதுக்கு மேல இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கிளாரிஃபை பண்ணுங்க

அவர் பதவி விட்டு இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரனா எடப்பாடியை மதிக்க மாட்டான் சீமானண்ண சொன்னாரா இல்லையா அந்த வீடியோ நான் விட்டுமானே அதனால இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாது அதனால அறிவுரை சொல்லுங்க கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் உரிமை இருக்கு அண்ணா வந்து எனக்கு பிடிக்கும் அதெல்லாம் வேற சீமானன்னு இந்த வார்த்தையை சொன்னாரா எடப்பாடி ஒரு அடிமை அடிமைக்கெல்லாம்ப்பா பயப்படுவீங்க ஆறு மாசத்துல இருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரன் கூட மதிக்க மாட்டான் அது தரம் இல்லை அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல் அதனால அது வேண்டாங்கண்ணா அப்ப நான் பேச ஆரம்பிச்சு அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை அவர்கள் சொன்னாங்க கைய காலை புடிச்சு வந்தேன் உழைக்காம வந்தேன்னு சொன்னாங்க பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம் என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும் அதற்காக பதில் சொல்லியிருக்கா ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சு அது எண்டே இல்லாம போயிட்டு இருக்கேன் சாரிங்கண்ணா

ப்ராசஸ் ஒரு வருஷம் எட்டு மாதம் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு டெய்லி ட்ரையல் போகுது இதுக்கு மேலே சாட்சியை கலைக்க மாட்டாங்க அப்படி தான் எல்லாம் வந்திருக்காங்க ஐயா ஐயா ஃபார்முலா ஃபோர் ஐயா நான் ஏற்கனவே சொன்னேன் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் நடத்துவதற்கு நாங்கள் யாருகிட்டேயுமே பணம் வாங்கலை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ஏன்னா என் மேலே சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க இதுவரை ஐந்து எஃப்ஐஆர் தமிழ்நாடு அரசு எதுக்கு போட்டாங்கன்னு நான் பேசினதுக்கா வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களாப்பா எஃப்ஐஆர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சு கொண்டுட்டீங்களேப்பா கடலூரில் எஃப்ஐஆர் இது மேல ஏன் எஃப்ஐஆர் போடல எஃப் ரேஸை நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்தையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேஸை நடத்துகிறான் அதுவும் இந்த நம்பர் யாரும் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ண தெரியும் பேக்ரவுண்டை பாருங்க இவர் எந்த ஊரை சார்ந்தவர் எப்படிப்பட்ட மனிதர் அதனால் இப்படித்தானே இந்த ரேஸே நடக்குது எல்லாத்துக்கும் கேஸ் போடுறவங்க இல்லையா போடல போட்டால் தெரியும் நான் ரிலீஸ் பண்ணுவேன் எல்லாம் ஆர்டிஜிஎஸ் பண்ணவங்க பத்து பேர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தவங்க ஐம்பது லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லுங்க அந்த பேன் நம்பர் இருக்கு இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்ட்ட நீங்க கேளுங்க ஆனால் உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களாமா அண்ணாமலை என்ன பேசுனதுக்கு பிறகு அதுதான் இன்னைக்கு அந்த எஃப்ஓ ரேஸ்னுடைய லட்சணம் இதானுங்கண்ணா சோன் தலைவன் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பா ஃபோர்ட் அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது மகாராஷ்டிரால சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும் அவருடைய வழித்தோன்ற இருந்தாங்க அது நேவி இந்தியன் நேவி இடத்துல அது வச்சிருந்தாங்க நேவி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜியாக சிலை வச்சு சிலை வச்சிருந்தாங்க அது தூரவசமாக உடைஞ்சிருச்சு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சொன்னாங்க நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேலே காத்து ரொம்ப பலமாக அடிச்சிருக்கு அதனால சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் மேலேயும் நடவடிக்கை எடுக்க போகிறோம் ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி அந்த நட்டு போல்ட் சரியா இருந்தது ஆனால் அதனால நடவடிக்கை எடுக்கனால எந்த கருத்து இல்லை ஏன்னா ஒரு சிலை வைக்கும்போது தலைமையில் வந்து என்னென்ன இப்போ தான் ஒரு போர்டெல்லாம் விழுந்துச்சு அதை பற்றி நான் கருத்து சொன்னீங்கன்னா நான் முதலமைச்சர் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க இது துரோஸ்தவசமான ஒரு நிகழ்வு மறுபடியும் அங்கிருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீர சிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்று நம்பிக்கை நடக்குது அண்ண இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்துண்ண மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாமே இருக்கும் பேசுறோம் கைடு பண்றோம் ஆலோசனைகளை கேட்கிறோம் அண்ணன் கே பி ராமலிங்க அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணா இருக்கிறாங்க அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிறாள் நான் என்ன சொன்னாலும் உதாரணத்துக்கு ரெண்டு பேர்த்து நான் சொல்றேன் பக்கத்தில் இருக்கிறவங்க இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சதே இல்லை ஆனால் வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை இன்னைக்கு பாருங்க பிஜேபியினுடைய சரித்திரத்தில் ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி மூன்று மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க எந்த கட்சியிலுமே கிடையாது பிஜேபி ல கொடுக்குறாங்க ஏன்னா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அதற்கு முன்னாடி தலைவர்கள் என்னென்ன எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் எனக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன் அதனால அந்த தலைவர் இளைவரெல்லாம் தேவையில்லை ஐ ஆல்சோ பிலீவ் எங்கிருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கும் சேரல் இருந்து தான் அதை செஞ்சா தான் அண்ணாமலை இந்த சேரல உட்கார்ந்து இருக்கிறனால தான் மரியாதைன்னு அவசியம் இல்லைங்க நான் கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க நாங்கள் தொண்டர்கள் பொறுப்பு தலைவர் பொறுப்பு அவ்வளவுதான் அடிப்படை எல்லாம் தொண்டர்கள் பதவி இருக்கு போகலான் நான் ஏற்கனவே சொல்றேன் வெங்காய பதவி வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா உள்ளே ஒன்று இருக்காது அது மாதிரி தான் தலைவர் பதவி உரிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று இருக்காது ஒரு சேர் இருக்கும் ஒரு டேபிள் இருக்கும் ஒரு டேபிள் வெயிட் இருக்கும் ஒரு பெண் இருக்கும் அதை நீங்கள் பிரமாதமாக கூட பார்த்துக்கலாம் அந்த மாதிரி நான் பார்க்கலீங்கன்னா அதனால் எனக்கு சந்தோஷம் இந்த கட்சி அனுமதி கொடுத்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து அனுப்புகிறாங்க பிரதமர் அவரே அனுப்புகிறாங்க அதனால் பெரிய மகிழ்ச்சி நெகிழ்ச்சி தலைவர்களும் அந்த பொறுப்பை சுமக்க தயாராக இருக்கிறாங்க அதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் நன்றி அண்ணா